ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, மைக்ரோ டாஸ்கில் நம்ம கரெக்டாக ஒர்க் பண்ணியிருக்கோமா, நம்மளுடைய லிங்க்கை நம்ம கரெக்டாக ஓப்பன் பண்ணால் நம்ம போட்ட போஸ்ட்டு நமக்கு காட்டுதா, மற்றவங்களுக்கு காட்டுதா, அட்மின் டீம் காட்டுதா அப்படிங்கிறத செக் பண்ண போகிறோம். உங்களுடைய ஃபேஸ்புக் எடுத்துக்கோங்க. மைக்ரோ டாஸ்க் இருக்கிறவங்க ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி உங்களோட லோகோ இருக்குங்களா, இதை டச் பண்ணிங்கன்னா நீங்கள் போட்ட போஸ்ட் இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? நான் பாருங்கள், இது நான் போட்ட போஸ்ட்டு. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி போஸ்ட் நிறைய பேர் வந்து வீடியோ போடுறோம், ஸ்டோரி வீடியோஸ் மாதிரி போட்டு அந்த லிங்க்கு நம்ம எஸ்பிஓ போர்ட்டலில் வந்து அப்ளை பண்ணிடுறோம். அதனால் அட்மின் டீம் செக் பண்ணும்போது அது டிக்ளைன் ஆயிடுது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் இந்த மாதிரி கரெக்டாக போடணும். கரெக்டாக ஹேஷ்டாக் ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ளூ கலரில் இருக்கணும். அதே மாதிரி நம்ம இந்த ப்ராடக்டுடைய ரிவ்யூ கொடுத்துட்டு இது எல்லாமே போஸ்ட் இருக்கான்னு பார்த்துட்டு இப்படி வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷேர் இருக்குங்களா, அது அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஃபேஸ்புக்கு பப்ளிக்கில் இருக்கணும், ப்ரைவேட்லேயே இருக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸ்லேயே இருக்கக்கூடாது, பப்ளிக்கில் இருக்கணும். ஓகேங்களா? பப்ளிக்கில் இருந்தால் தான் உங்களுக்கு அந்த லிங்க்கை ஓப்பன் பண்ணால் ஷோ ஆகும். ப்ரைவேட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ இருந்தால் கண்டிப்பாக ஷோ ஆகாது. அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இதுலேயும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இப்போ இந்த போஸ்ட் போட்டுட்டோம். இந்த ஷேர் இருக்குங்கள, இந்த ஷேரை டச் பண்ணிங்கன்னா கீழே பாருங்கள், காப்பி லிங்க்கு, இதுதான் காப்பி லிங்க்கு. இந்த காப்பி லிங்க்கை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு காப்பி பண்ணிவிட்டு நம்ம எஸ்பிஓ போர்ட்டல் பேஜில் பேஸ்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நான் காப்பி பண்ண லிங்க்கை வாட்ஸ்அப்லேயோ யாருக்காவது நம்ம ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸோ யாருக்காவது ஒருத்தருக்கு நம்ம காப்பி பண்ண லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணுற பாருங்கள் எப்படி வருதுன்னு. இதுதாங்க நீங்கள் ஃபேஸ்புக்கில் மைக்ரோ டாஸ்க்கு ஒர்க் பண்ணால் இந்த மாதிரி லிங்க்கு நீங்கள் காப்பி பண்ணி போட்டிங்கன்னா அந்த போஸ்ட்டோட இதோட தெரியும். இந்த போஸ்ட்டும் நம்ம என்ன போஸ்ட் போட்டிருக்கோம் அதே மாதிரி இந்த லிங்க். இப்போ இந்த லிங்க்கை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் போட்ட போஸ்ட் நமக்கு கிளியராக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் வாட்ஸ்அப்பில் இந்த லிங்க்கை காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம போட்ட பேஸ் போஸ்ட்டு கிளியராக தெரியுங்க. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படித்தான் இருக்கும் லிங்க்கு. பப்ளிக்கில் இருக்கணும், ப்ரைவேட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ இருக்கக்கூடாது. இப்போ வாங்க பப்ளிக்கில் இருக்குது எப்படி அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். ஃபேஸ்புக் பேஜ் இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? நாம் இந்த இடத்துல தான் போஸ்ட்டு போடுவோம். ஓகேங்களா? வாட்டர் மைண்ட் இப்படி வருங்கள்ல, இந்த இடத்துல நம்ம ஃபோட்டோங்கிற இடத்த டச் பண்ணோம்னா அது கேலரிக்கு போகும். கேலரியில் நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்க ஃபோட்டோ போடுவோம். இந்த இடத்துல பப்ளிக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப முக்கியம், பப்ளிக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க.
இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த லிங்கை நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா அது எல்லாருக்குமே ஷோ ஆகும். ப்ரைவேட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ்லேயோ இருக்கக்கூடாது. மைக்ரோடாஸ்க் ஒர்க்கர் ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரி தான் போஸ்ட் போடணும். பப்ளிக்கில் எப்படி வைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். அதையும் நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் ஒவ்வொருத்தரும் கரெக்டாக உங்களுடைய ஃபேஸ்புக்கில் எப்படி போஸ்ட் போடணும், அந்த போஸ்ட் லிங்கை காப்பி பண்ணி நம்ம பேஸ்ட் பண்ணால் அந்த லிங்க் எப்படி இருக்கணும், ஓப்பன் பண்ணால் நமக்கு எல்லாருக்குமே தெரியணும். அப்படின்னா கண்டிப்பாக பப்ளிக்கில் இருந்தால் மட்டும்தான் எல்லாருக்கும் ஷோ ஆகும். ப்ரைவேட் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இருந்தால் அவங்களுக்கு மட்டும்தான் ஷோ ஆகும், வேறு யாருக்கும் அந்த போஸ்ட்டு ஷோ ஆகாது, உங்களுக்கு அமௌண்ட்டும் வராது. ஓகேங்களா? தெரியாமல் இருந்தால் இதை நீங்கள் கற்றுக்கங்க. இந்த வீடியோவில் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கும் கொடுக்குறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கங்க. நான் போட்டிருக்க வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.